வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
தமிழ்நாடு புதுச்சேரியில் தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவு. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகள், புதுச்சேரி என மொத்தம் நாற்பது தொகுதிகளில் இன்று நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவு. இதன் ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் மக்கள் விறு விருப்பமாக வாக்கு அளித்தார்கள். இந்தியாவை மீட்க வாக்களித்தேன், இயக்குனர் அமீர் பேட்டி.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர் எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.